நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் 108 திவ்யதேச வைபவங்கள், அதில் 79வது திவ்யதேசமாக திருப்பாடகம் என்ற திவ்யதேசத்தை பார்க்க போகிறோம். இந்த திருப்பாடகம் பெரிய காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய சந்நிதி பாண்டவ தூதர் சந்நிதி என்றும் பூம்பாடகம் என்றும் பாடகம் என்றும் வழங்கப்படுவது. இந்த சென்னைக்கு கிட்டத்தட்ட 70-75 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது. பெரிய காஞ்சியிலே கங்கை கொண்டான் மண்டபத்துக்கு அருகில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் உள்ளது. பெரிய சின்ன காஞ்சிபுரத்தில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா கச்சிவாய்த்தான் மண்டபம். பெரிய காஞ்சிபுரத்தில் ஃபேமஸ் அப்படின்னா கங்கை கொண்டான் மண்டபம். அதற்கு வெறு அருகாமையில் இருக்கக்கூடியது திருப்பாடகம். இது பாண்டவர் தூதர், பெருமாளுடைய திருநாமம் பாண்டவ தூதர், கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். ரொம்ப கம்பீரமாக இருக்கக்கூடிய பயங்கர காம்பீரியம் பெரிய பெருமாள். ருக்மிணி சத்யபாமா சமேதராக விளங்கக்கூடியவர். பாண்டவ தூதர் அப்படின்னாலே தெரியும் கிருஷ்ணன். கிருஷ்ணன் ருக்மிணி சத்யபாமா சமேதராக இருக்கக்கூடியவன். மத்ஸ்ய தீர்த்தம், விசேஷமான தீர்த்தம் மத்ஸ்ய தீர்த்தம். வேதகோடி விமானம், பத்ர விமானம் என்றும் சொல்லத்தக்கது. ஜனமேஜயன், ஹரித முனிவர், அர்ஜுனன் மற்றும் பலருக்கும் பிரத்யக்ஷம். பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள். பாஞ்சராத்திர ஆகமத்திலே வரக்கூடியதான இந்த திருப்பாடகம் என்ற விதேசம். பிள்ளைலோகாச்சாரியார் வசனபூஷணம், ஸ்ரீ வசனபூஷணம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கார். அந்த நூலில் மகாபாரதத்தால் தூது போனவன் ஏற்றம் என்று சொல்லக்கூடியதாக நம்ம ராமாயணத்தை பார்த்தோம். ராமாயணத்தில் ஏற்றம் அப்படின்னா சீதைக்கு தான் ஏற்றம், சிறையிருந்தால் ஏற்றம். இது தூது போனவன் ஏற்றம் மகாபாரதம். இந்த மகாபாரதத்துல பகவான் தூது போயிருக்கார். மெயின் அதுதான், முன்னும் பின்னும், தூதுக்கு முன்னும் தூதுக்கு பின்னும். அந்த தூது குடை மன்னரிடையே நடந்த தூது அப்படின்னு சாதிக்கிறார். இரண்டு குடை மன்னரிடையே நடந்த தூது. மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரத்தினுடைய நாயகன், சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அது ராமாயணம் ஆரம்பிக்கச்சே பார்த்தோம். அவர் கிட்டத்தட்ட சிலப்பதிகாரத்தில் நிறைய இடத்துல மென்ஷன் பண்றார் ராமாவதாரத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும்.
தொடர்ந்து ஆரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை ஏத்தாத நாவென்ன நாவே நாராயணா என்னா நாவென்ன நாவே. நாராயணான்னு சொல்லாத ஒரு நாவு இருக்கணுமா? பஞ்சவர்க்கு தூது நடந்தவனை ஏத்தாத ஒரு நா, அவனை வந்து என்றென்றும் சொல்லாத ஒரு நா இருக்கணுமா? அந்த நா இருக்க தேவையில்லை அப்படின்னு அந்த அளவிற்கு மகாபாரதத்திற்கு ஏற்றம் கொடுத்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஏன்னா காரணம் என்னன்னா பாண்டவருடைய தூது. பாண்டவருக்கும் கௌரவருக்கும் எம்பெருமான் தூது செல்கிறான். இது கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிறு அப்படின்னு திருநெடுந்தாண்டகம் சாற்றுகிறது. பெரிய நெடுமதில்கள், பார்த்தோம் ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் எல்லாமே மதில்கள், பெரிய பெரிய மதில்களாக இருக்கக்கூடியது. நின்றவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் என்று சாதிக்கிறது திருவாய்மொழி. நம்முடைய நின்றவாறு எழுந்திருந்து பேசு ஆழிகேசனே, நீ படுத்துன்னு இருக்க, உட்கார்ந்து ஏந்தி என்கிட்ட பேச மாட்டியா, நீ பேசு அப்படின்னு கூப்பிடுறாரு ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். கிருஷ்ண துவைபாயனர் மகாபாரதத்துக்கு ஹீரோவா வரக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணன், கிருஷ்ணா என்று அழைக்கக்கூடிய திரௌபதி, இந்த மூணு பேர் தான் மகாபாரதத்துக்கு ஏற்றம் தரக்கூடியவர்கள். ஆனாலும் எந்த இடத்திலேயுமே தான் ஒரு எளிமையானவன் என்பதை விட்டு கொடுக்காமல் செய்தவன் ஸ்ரீகிருஷ்ணன். அந்த தூதுவனாக பெருமாள் துரியோதனுடைய அவைக்கு போறார். இது நம்ம கர்ணன் படத்துல பார்த்திருப்போம், பல படங்கள்ல பார்த்திருப்போம், பல விதத்துல கேட்டிருப்போம். இந்த ஒரு கதை. தூதுவனாக ஒருவன் போனால் அந்த தூதுவனை எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்குரிய கௌரவத்தை கொடுக்க வேண்டும். தூதுவன் எதிரி அல்ல, இருவருக்கும் சமாதானம் பேச வந்தவன், அவனை எப்படி மதிக்கணும்? ஆனால் இங்க துரியோதனுடைய மனோபாவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இது விளக்கிறது. ஒண்ணு, தூதுவனை அவன் தூதுவனாக நினைக்கல, பாண்டவர்களிடமிருந்து வந்தவன் தான் பாண்டவர்களுக்கு எதிரி, பாண்டவர்கள் தனக்கு எதிரி, அதனால் எதிரியிடம் இருந்து வந்தவன் இவனும் எதிரி. அது முதல் கண்ணோட்டம். இரண்டாவது, இப்போ நாம கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம், மற்ற மேட்ச் எல்லாம் பார்க்குறோம், ஒரு கேம் பார்க்குறோம், சாதாரணமான ஒரு கேம். நம்மால் அந்த கேமை சாதிக்க முடியல, வின் பண்ண முடியல அப்படின்னா எப்படியாவது அடுத்தவனை சாட்சிடலாமா, வேற ஏதாவது வழி இருக்கா? தன்னால பாண்டவர்களை எதிர்கொள்ள முடியவில்லை, அந்த எதிரியை எதிர்கொள்ள முடியவில்லை, அது ஃபர்ஸ்ட்.
ஏன்னா பாண்டவர்களையே எதிர்கொள்ள முடியவில்லை துரியோதனனால். அந்த பாண்டவர்களுக்கெல்லாம் உதவக்கூடியவன் ஸ்ரீகிருஷ்ணன். அப்படி இருக்கிற அவனை எதிர்கொள்ள முடியுமா? இவன் தூதனா வந்தாலும் எதிரிதான் என்ற எண்ணம் அவன் மனதுக்குள்ளே இருக்கிறது. முதல் நாள் வரச்சேவே அடுத்த நாளும் வரும்படியான ஒரு சூழ்நிலை. அந்த ஒரு பொய்யான ஆசனத்தை கொடுத்து கீழே விழச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம். எப்படியாவது எதிரியை கவுத்துடணும், அவ்வளவுதான். அது நல்லது செஞ்சா என்ன, கெட்டது செஞ்சா என்ன, எப்படி பண்ணா என்ன, அதெல்லாம் கிடையாது. துரியோதனனுடைய எண்ணம் எதிரியை கவுத்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும். அதனால எதிரியினுடைய ரெப்ரசன்டேட்டிவா வந்த கிருஷ்ணனையும் அதே மாதிரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனா அவனுக்கு புரியல, இது அர்ஜுனன் இல்லை, இது தருமன் இல்லை, இவன் வந்திருப்பவன் கிருஷ்ணன். அரவு நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சாதே இட என்று திருமங்கை மன்னன் பெரிய பெரிய திருமங்கையில சாதிப்பார். அதாவது ஆசனத்தை கொடுக்காதே, பொய்யாசனமிட்டான் புரிந்து பொய்யாசனத்தை அவனுக்கு கொடுக்கிறான். பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது எப்படி ஒரு சிறியவனாக வந்து திரிவிக்கிரமனாக வந்து பெரிய அளவிலே வாமனனாக வந்தவன் திருவிக்கிரமான அவதாரம் எடுத்தானோ அதே மாதிரி இந்த இடத்திலே பகவான் தன்னுடைய திருவடிகளாலே தன்னை அழிக்க வந்த மல்லர்களையெல்லாம் அழித்து உலகத்தை எல்லாம் காக்கக்கூடியவனாக விளங்கக்கூடியவன் தன்னுடைய பெரு வடிவத்தை காட்டினான், விஸ்வரூப தரிசனத்தை காட்டினான் அப்படின்னு சாதிக்கிறார். இதுல நம்ம பார்க்கலாம் விஸ்வரூப தரிசனம், பகவானுடைய விஸ்வரூப தரிசனம் எங்கெங்கெல்லாம் தாம் பகவான் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு பகவான் நினைக்கிறானோ, தான் பகவான் நிரூபிக்கிற இடத்துலெல்லாம் தனியாக காட்டுறான். அடுத்தவன் தன்னை பகவான் அப்படின்னு வேண்ட இடத்துலெல்லாம் கருடாரூடனாக வரான். இதை நாம புரிஞ்சுக்கணும். ரெண்டும் பகவான் தான். ஏன் இங்கே கருடாரூடனா வரல, அங்கேயே தனியா காமிக்க கூடாது? கருடனுடைய ரூடனாக கருடாரூடனாக வருகிறான் அப்படின்னா கஜேந்திர மோட்சத்துல பார்க்கலாம். அவன் அழைக்கிறான், பகவானைத்தான் அழைக்கிறான். அந்த இடத்துல ஒரு செகண்ட் வந்திருக்க முடியும்.
அதாவது இப்ப நம்மளுக்கு வந்து ஏபிடி பார்சல் சர்வீஸ் அப்படின்னு உடனே ஆஞ்சநேயர் மலையை தூக்கிட்டு போறது தான் ஞாபகத்துக்கு வருது இல்லையா? அந்த ஐடென்டிட்டி, பகவான் நாம கூப்பிட்டோம்னா இப்படிதான் இருப்பான், தனியா வந்து நின்னா இவன் யாருன்னு தெரியாது. ஒருவேளை பிரம்மாவா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், அல்லது விஷ்ணுவா இருக்கலாம். விஷ்ணுன்னா தான் கருடாரூடனாக வருவான் அப்படிங்கிறதுக்காக அவன் அழைத்த போது வந்தவதெல்லாம் கஜேந்திர மோட்சமாகட்டும் துருவனாகட்டும் மற்ற இடத்தில் அழைத்த போதெல்லாம் கருடன் மீதேறி வந்தான். இந்த இடத்துல விஸ்வரூபம் எடுக்கும் போதெல்லாம் தான் மட்டுமே, தன்னை நிரூபிக்க மட்டுமே அனைத்துலகும் என்னுள் அடக்கம் என்று காண்பித்தான். வாமனனாக வந்தவன் அப்படித்தான் காண்பித்தான். இங்கேயும் தன்னை நிரூபிக்கிறான் பகவான். டேய், நீ யாரோ நினைச்சுட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கே, என்ன நினைச்ச நீ? எனக்கு வந்து ஒரு பொய் ஆசனம் போடுற, உனக்கே ஆசனம் கொடுத்தவன் நான், என்னுடைய ஆசனத்தை நீ பறிக்கிறாயா, நான் யார் தெரியுமா உனக்கு என்று தூதனாக வந்தவன் நான் சர்வ சக்தி படைத்தவன், நீ எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவன் நான், என்னிடம் கேட்பதை விட்டுவிட்டு நீ என்னை அழிக்க நினைக்காதே அப்படிங்கிறதுக்கு உதாகரணமாக பகவான் வஞ்சனை என்று மணியாசனம் தன்னை அஞ்சன வண்ணன் அறிந்து அருளி செஞ்சுடரை பூண்டான் பொறி பிதிர பொன்முடி போய் அண்டம் உற நீண்டான் விழித்தான் நெருப்பு அப்படின்னு சாதிக்கிறார் பாரதம் எழுதிய பெருந்தேவனார். பெருந்தேவனார் என்ன, நம்மளுக்கு மகாபாரதத்துக்கு முன்னாடியே தமிழில் கிடைச்சிருக்கிறதுலேயே பெருந்தேவனார் திரட்டு வந்து அவருக்கு பேரே பாரதம் எழுதிய பெருந்தேவனார் தான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைச்சிருக்கு, முழுசா கிடைக்கல. அவர் எழுதுறார், இந்த பாரதத்தை விளக்க வந்தவன் யார் அப்படின்னு. வஞ்சனை என்று மணியாசனம் தன்னை அஞ்சனவண்ணன் அறிந்தருளி, அதை புரிந்து கொண்டவன். அவனுக்கு என்ன புரிந்து கொண்ட, அவனை ஆட்டி வைப்பதே இவன் தான், இவன் என்ன புரிந்து கொள்ள வேண்டியவன். அப்படி பாண்டவர் தூதனாக வந்தவன் இவன். அந்த பாண்டவர் தூதராகவே காட்சியளிக்கிறான் இந்த திவ்யதேசத்துல திருப்பாடகத்துல. இது ஒரு கதை. இதே மாதிரி விஸ்வரூப தரிசனம் எடுத்து காட்சி அளிக்கக்கூடிய இன்னொரு இடம் இருக்கு. அதாவது வைசம்பாயனர் அப்படின்ற ஆச்சாரியர் பாண்டவர்களுடைய பேரனாக, நம்ம போன வாரம் தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன், பரீட்சித்து அவனுடைய மைந்தனாக விளங்கியவன் ஜனமேஜயன். இந்த ஜனமேஜயன் அவன்கிட்ட கேட்கிறான், எனக்கு வைசம்பாயனர்கிட்ட பகவானுடைய விஸ்வரூபத்தை நான் பார்க்கணும், எம்பெருமானுடைய விஸ்வரூபத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறான். அந்த எம்பெருமானுடைய விஸ்வரூபத்தை பார்க்கணும் அப்படின்னா சர்வசாதாரணமாக பார்க்க முடியாது. நம்ம ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னா முதல்ல பிளானிங் பண்ணணும். ஆச்சாரியனுடைய அனுகிரகம் வேணும். ஆச்சாரியன் டக்குன்னு அப்படியே ஒரு திரையை காமிச்சிட்டு செய்யற மாதிரி இல்லை. அதுக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்களை தகுதிப்படுத்தி கொண்டு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் இருக்கு. அப்படியாக வைசம்பாயனர், சரி நீ எங்க போனா உனக்கு கிடைக்கும், நீ கொஞ்சம் பிரயத்தனப்படணும் இல்லையா அப்படின்னு சொல்றார். எந்த இடத்துல போனா உனக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிட்டும் அப்படின்னா, முதல்லயே பெருமான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான். ஒவ்வொரு இடமா அலசிண்டே போ. அந்த போகச்சே காஞ்சிபுரம் என்ற இடம் வரும். அந்த காஞ்சிபுரத்தை அடைந்து வேள்வி நடத்து. ஏன்னா காஞ்சிபுரத்துல பிரம்மா வேள்வி பண்ணிருக்கான். இந்த இடத்துல பல முறை பிரம்மா 108 யாகம் பண்றதுக்காக யாகங்கள் செய்து இந்த இடத்துல பெருமாளை சேவிச்சவன். அதனால நீ அங்க போய் வேள்வி பண்ணு. அந்த பாண்டவ தீர்த்த கரையிலே பெருமாள் உனக்கு அருளுவான் அப்படின்னு ஆச்சாரியன் சொல்லி அனுப்புறார் வைசம்பாயனர். இதுல பாருங்க ஒரு விசேஷம். சில பேருக்கு டவுட் இருக்கு. நாம போய் 500, 1000, 2000 அப்படின்னு கொடுத்து ஜோசியம் கேட்கிறோம், அல்லது ஒரு ஆச்சாரியன்கிட்ட போயிட்டு வரோம், அல்லது நமக்கு தெரிஞ்ச பெரியவா கிட்ட போய் நம்மளுடைய மனக்குறைகளை கொட்டி அவ ஏதோ சொல்றதை கேட்டுன்னு வரோம். இந்த மூணு இடத்துலையுமே திரும்பி வரச்சு அவ ஏதாவது சொன்னா இதை செய் அப்படின்னா முழு மனதோட நாம் செஞ்சோம்னா அதனுடைய பலன் வேறையா இருக்கு. முழு மனசு இல்லாம ஏதோ சொல்லிருக்காவா, சரி நானும் செய்யறேன், செஞ்சு பார்க்கிறேன், எவ்வளோ செஞ்சிட்டோம் இதை செய்ய மாட்டோமா அப்படின்னு நினைச்சுன்னு செஞ்சா அந்த பலன் இருக்கிறது இல்லை. அதுவும் யார்கிட்ட வேணாலும் நினைக்கலாம், தன்னுடைய ஆச்சாரியன் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அதுக்கு டிவியேஷனே கூடாது, செகண்ட் ஒப்பீனியனே கூடாது. அதுக்கு உதாரணமாக திகழ்ந்தவன் ஜனமேஜயன். அங்கேருந்து கிளம்பி வரான். அவன் இருக்கும் இடத்தை விட்டு இந்த இடத்திற்கு காஞ்சிபுரத்திற்கு வந்து பல வேள்விகள் பண்றான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய தான் செய்து வைத்திருந்த புண்ணியம் சேர்றது, பாவங்கள் குறையிறது. குறைஞ்சி பெருமாளை பார்க்கணும் அப்படிங்கிற தருணம் வர்றபோது பெருமாள் இந்த இடத்துல விஸ்வரூப தரிசனம் காட்டுறான். அவன் கேட்டதை இவன் தருகிறான். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதற்காக இந்த இடத்திலேயே நீ அர்ச்சாரூபியாக எழுந்துள்ள வேண்டும் அப்படின்னு பெருமாளை பிரார்த்திக்கிறான்.
பெருமாள் பக்தனுக்காகத்தான் பெருமாள். அவன் உண்மையான பக்தனாக இருந்தால் அவன் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர். இந்த இடத்திலே பாண்டவ தூதனாகவே எழுந்தருளி இவர் பாண்டவருடைய கதை தானே சொல்றார். வைஷம்பாயனர் உனக்கு கதையை சொல்லி அனுப்புறார். இந்த மாதிரி அவன் முன்னாடியே விஸ்வரூப தரிசனம் காட்டிருக்கான், அதனால நீ இப்போ உனக்கு காட்டுவான் அப்படின்னு. அதனால அவனுக்கு இது மட்டுமல்ல, அவனுக்கு அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது, க்ஷேமகன் அப்படிங்கிற ஒரு பிள்ளை பேரும் உண்டாருது. தாம பார்த்தோம், ஒரு நல்லதை நம்ம செய்யச்சு இன்னொரு நல்லது அடிஷ்னலாக கூட வருது. தான் செய்த தவறுக்காக கந்தாடை லக்ஷ்மணாச்சார் அப்படிங்கிறவர் தன்னுடைய சிஷ்யன் செய்த தவறுக்காக வேதாந்த தேசிகர்கிட்ட வருத்தம் தெரிவித்து அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை சேர்த்து சாப்பிடுவதற்காக க்ஷமாபணம் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்றவர் அந்த குறையும் தீர்ந்து இவருக்குள்ளே இருந்த வியாதியும் தீர்ந்து அவருக்கு புத்திர சந்தானமும் உண்டானது. நாம நினைச்சு போனது ஒண்ணு, நடந்தது நமக்கு பல. அதாவது நல்லதை நினைப்போமே ஆனால் பகவான் கொடுக்கறதுக்கு நிறைய கொடுக்கறதுக்கு சித்தமா இருக்கான். நாம கேட்கறத விட அவன் கொடுக்குறான். ஆனால் நாம 100% அவனுக்கு கொடுக்கணும். அதைத்தான் இங்க செய்தான். அதனால பாண்டவ தூதனாக எழுந்தருளி இருந்து இவனுக்கும் மன்னனுக்கும் க்ஷேமகன் என்ற பிள்ளை பேரை உண்டாக்கி தானே அந்த இடத்தில் இருந்ததுனால இந்த திருப்பாடகம் என்ற திவ்யதேசத்திலே பகவான் பாண்டவ தூதனாக எழுந்தருளி இருக்கிறான் அப்படிங்கிறது வரலாறு. அடுத்தது இங்க நம்முடைய ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணிருக்கிறத ஒன்று ரெண்டு பார்க்கலாம். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியில மங்களாசாசனம் பண்ணிருக்கார். உற்று வணங்கி தொழுவின் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில்வண்ணன் பற்றி பெருந்தாதான் மார்பிடந்து பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சு. என்னுடைய நெஞ்சானது இங்கே குடிகொண்டிருக்கக்கூடிய திருப்பாடகம் என்னும் திவ்யதேசத்திலே இருக்கக்கூடியவனை ஏற்றக்கூடியதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சு. எப்படிப்பட்டவனும் உற்று வணங்கி தொழுமின். சாதாரணமாக இங்கேருந்து போனோம், பார்த்தோம், ரெண்டு கையை கூப்பிச்சோம், நமக்கு நினைச்சத பெருமாள்கிட்ட சொன்னோம், திரும்பி வரல. உற்று முதல்ல அவனை நீ பார்க்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கண்ணோடு கண்ணினை நோக்கின் அப்படின்னு பயனில்லாம போகக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது இருவருடைய மனதும் அந்த கண்ணினுடைய பார்வையில் இருக்கணும். நாம பார்க்கிற போது அடுத்தவனும் பார்த்தாதான் அதுக்கு மதிப்பு. நான் ஒரு தரம் பார்க்க, நான் எங்கேயோ பார்க்கச்சே, அடுத்தவன் என்னை பார்க்க, அதுல என்ன ரீசன் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது.
அந்த மாதிரி நாம உற்று நோக்கினோமே ஆனால் பகவானும் நம்மை பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு நிதானம் வேண்டும், அவசரப்படக்கூடாதுன்னு சொல்றார். உற்று வணங்கி தொழுமின், பார்த்து சேவிக்கணும். You have to surrender yourself கம்ப்ளீட்டா, மானசீகமா அவனுடைய திருவடியில நம்முடைய தலையை வைத்து வணங்க வேண்டும். உற்று வணங்கி தொழுமின், அது நடந்தால் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில்வண்ணன், இந்த உலகையெல்லாம் விழுங்கக்கூடியவன். கடைசியில ஆலிலை மேல் பள்ளி கொள்ளச்சே பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை வைத்துன்னு அனைத்தையும் விழுங்கக்கூடியவனாக, உலகில் முடிவில் வெறும் பாழேயோ என்று ஆழ்வார் சாதிப்பது மாதிரி அனைத்தும் விழுங்கக்கூடிய முகில்வண்ணனை பற்றி பொருந்தாதான் மார்பிடத்து பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சு அப்படிங்கிற, அதாவது தன்னை சாராத இரணியனையும் அவனுடைய மார்பை பிளந்தவன் அப்படின்னு சாதிக்கிறார். ஸ்ரீமதே ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா நாயிகா சமேத ஸ்ரீ பாண்டவ தூத பர பிரம்மணே நமஹ என்று இந்த திருப்பாடகத்தை முடிக்கிறோம். அடுத்தது திருநீரகம், பெரிய காஞ்சிபுரம், அது அடுத்தது பார்ப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.